ஒரு அருள் அனுபவ நிலை எனக்கு கொடுத்தான். அப்படி கொடுக்கும்போது இந்த அருள் அனுபவம் எனக்கு உணர்வு இருந்தது, தன் உணர்வு எனக்கு அப்போது இருந்தது. இப்போ நான் கேட்டேன், இந்த உணர்வு என்னய்யா அப்படின்னு கேட்டேன். பேரண்ட நாயகனோடு அப்படியே நான் கலந்து நின்னபோது இப்படி ஒரு இது என்னய்யா அப்படின்னு கேட்டேன். அப்போ அந்த ஒளிவண்ண திருமேனி ஒரு திருமேனி தாங்கியது. அதுக்கு உடனே டக்குன்னு கை கால்லாம் முளைச்சிச்சு. கை கால் முளைச்ச உடனே என்னை அப்படியே அரவணைத்து கொண்டது. அப்படியே அவசியத்து கட்டுறதுன்னு நம்ம நெல்லை மாவட்டத்தில் சொல்லுவோம். அப்படி அரவணைத்து கொண்டது. நான் என்ன பண்ணேன், நானும் அதை கட்டி பிடிச்சிக்கிட்டேன், விடவே இல்லை. கட்டி பிடிச்சிட்டு அப்புறம் வந்து நான் பிரபு பிரபுன்னு அது கட்டி பிடிச்ச பிறகு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய செயல் இழந்துட்டு, வாய் மட்டும் பிரபு பிரபு பிரபுன்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் அதுவும் போயிட்டு அப்புறம் நான் என்ன நான் என்ன அவர் என்ன அப்படிங்கக்கூடிய எண்ணமே எனக்கு வரல. அகப்புணர்ச்சியில், அந்த புறம்புணர்ச்சியில். அவர் திரும்பியும் தாங்கி வந்தானே என்னைய கட்டி பிடிச்சாரு அது புறத்தில். அப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் உணர்வு வந்துச்சு. உணர்வு வந்தோடனே, ஆ நம்ம அப்பா வந்திருக்கிறாரு, நம்ம வணங்கக்கூட இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே காலில் விழுந்து கால் ரெண்டையும் கட்டி பிடிச்சேன். அப்புறம் போய் நான் என்னை மறந்துட்டேன். எனக்கு உணர்வு வரும்போது அந்த திருமேனி அங்கே இல்லை. என்னையா கொடுமையாக போச்சு அப்படின்னு ரொம்ப ஒரு ஏக்கமாக இருந்தது. அப்புறம் நான் வந்து விடமாட்டேன், ஏமாந்து விடமாட்டேன், மெய்மை இது நும்மானாய் அப்படிலாம் கேட்டேனே, நான் விட்டுட்டேனே. அப்போ நான் கேட்டது அது பொய்யா, நீ போனது பொய்யா, எனக்கு ஏதாவது சொல்லையா அப்படியே சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஒவ்வொரு நேரத்தில் என்ன ஆயிரும், எனக்கு கொஞ்சம் ஒரு வெறி மாதிரி ஆயிரும். இறைவனை புரிஞ்சு நம்ம வந்து சாப்பிட்றோம் தூங்குறோம் அப்படிங்கிற மாதிரி. உடனே டமால் டமால்னு மார்பிள் அடிச்சுக்குவேன். தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி. அந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு தெரியும். நான் இன்னும் தரிக்கிலேன் காய வாழ்க்கை அப்படி சொல்லிகிட்டே இருப்பேன். இது எப்படியோ ஒரு உணர்வு பூர்வமாக வந்து என்னை கன்வின்ஸ் பண்ணிடுவார். அதில் வந்து ரொம்ப நேரம் நிற்க விட மாட்டார் அந்த அந்த நிலையில்.